Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை நீங்களே சுருக்கிக் கொள்ளாதீர்கள். ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். பதினோரு சீஷர்களும் கலிலேயாவிலே இயேசு தங்களுக்கு குறித்திருந்த மலைக்கு போனார்கள். வசனம் பத்தொம்போது, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து உபதேசம் பண்ணுங்கள். மார்க் பதினாறு இருபது. அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். அருமையானவர்களே, ஒன்று கொரிந்தியர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனங்களில் கர்த்தர் எவரையும் பயன்படுத்த முடியும் என்பதை பவுல் விளக்குகிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஏன் இப்படி? எதற்காக? தேவனுக்கு ஞானிகள் மேலும் பலமுள்ளவர்கள் மேலும் உள்ளவர்கள் மேலும் கோபமா? பிடிக்காதா? இவர்களையெல்லாம் பிடிக்காதா? அப்படி அல்ல. யாரும் பெருமை பாராட்டாதபடிக்கு என்னுடைய ஞானத்தினால், பலத்தினால், பணத்தினால், என்னுடைய அந்தஸ்தினால் இவைகளெல்லாம் நடந்தது என்று சொல்லி மனிதர்கள் தங்களுக்கு தாங்களே மகிமையை தேடாதபடிக்கு இப்படி செய்தார். ஒன்றுமே இல்லாதிருந்து அவரால் எல்லாம் உண்டாக்க முடியும் என்பதை ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் காட்டினார். யாருடைய உதவி அவருக்கு தேவைப்படுவதில்லை. நியாயாதிபதிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்களில் சிம்சோன் தன்னை பிடிக்க வந்த பெலிஸ்தரின் கூட்டத்தை கழுதையின் பச்சை தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பேரை கொன்று போட்டான் என்று வாசிக்கிறோம். ஆம், கர்த்தரின் ஆவி அவன் மேல் இருந்தது. காய்ந்த எலும்பாக இருந்தால் கூட அது கொஞ்சம் கத்தி மாதிரி இருக்கும், கெட்டியாக இருக்கும். பச்சை எலும்பு லொடக்குன்னு ஒடிந்துவிடும். அதை கொண்டு இப்படி செய்கிறவர் தன்னால் தான் முடியும் என்றும் எதையும் ஆயுதமாக்க அவரால் முடியும் என்பதை காட்டினார். நம் மூலமாகத்தான் செய்கிறார். நமது ஆவி ஆத்தும சரீரத்தை பயன்படுத்துகிறார். நாம் கருவி மட்டுமே. நாம் ஒப்பு கொடுத்தால் போதும், அர்ப்பணித்தால் போதும், அவர் இயக்குவார். இயக்குகிறவர் அவரே, செய்து முடிப்பவரும் அவரே. இதை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. நாம் செய்வதெல்லாம் அவரோடு இருந்தால் போதும், கீழ்ப்படிந்தால் போதும், நமது அனைத்தையும் விட்டு கொடுத்தால் போதும். அதாவது நம்முடைய சொந்த சிந்தனை, மாமிச சிந்தனை விட்டு கொடுத்தால் போதும். இதுதான் ஆவிக்குரிய சிந்தையோடு வாழ்வது என்பது. வாழ்வு முழுவதும் அற்புதமாய் வாழலாம். இதைத்தான் கிறிஸ்தவர்கள் நாம் புரிந்து கொள்வதில்லை. புரிந்து கொண்டாலும் அதை செயல்படுத்துவதில்லை. அந்த இடத்துல தான் நின்று விடுகிறோம்.
அந்த அற்புத வாழ்வு நம்மால் வாழ முடியாததற்கு காரணம் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். ஒன்று, அவரோடு நாம் தொடர்ந்து நிலைத்திருப்பதில்லை. இரண்டாவது, கீழ்ப்படிவதில்லை. காரணம், நமது மனதும் மாமிசம் சொல்வதையும் அவ்வப்போது கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து விடுகிறோம். எதையெல்லாம் பார்க்கிறோமோ அதைத்தானே நம்புகிறோம். மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ரோமர் எட்டு ஆறு. மரணம் என்றால் தோல்வி, பிரிவினை, அந்தகாரம். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று யோவான் பதினைந்து ஐந்து எழுதி வைத்திருக்கிறார். திட்டமும் தெளிவாக கூறிவிட்டார். நான் செடி, நீங்கள் கொடிகள். கொடி தானாக இயங்காது, தானாக கனி கொடுக்க முடியாது. செடியோடு இணைந்திருக்கும் போது மட்டும்தான் கனிகளை கொடுக்க முடியும். ஆபிரகாம் தேவனோடு நிலைத்திருந்தான். இது ஃபிஃப்டி பர்சன்ட். ஒரு கட்டத்தில் கீழ்ப்படியாமல் தன் மனைவியை சாராளின் பேச்சை கேட்டு இஸ்மவேலுக்கு தகப்பனாகிவிட்டான். இன்று அளவும் உலகம் இதனால் தத்தளிக்கிறது. சவுல் ராஜா கீழ்ப்படியவில்லை, தனது ராஜ்ய பாரத்தை இழந்தான். ஆபிரகாம் தவறு செய்தான், தாவீது தவறு செய்தான், ஈசாக்கும் பொய் சொன்னான், யாக்கோபு தனது சகோதரை ஏமாற்றினார். இவர்கள் எல்லாம் தவறினவர்கள்தான். ஆனால் ஒரு காலகட்டம் வரும்போது விழித்து கொண்டார்கள். உயிரே போனாலும் இனி கட்டளையை மீறுவதில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். வாழ்வடைந்தார்கள், மற்றவர்களை வாழ வைத்தார்கள். இயேசுவின் பதினோரு சீஷர்களும் இயேசு விட்டு ஓடி போனவர்கள் தான். பேதுரு இவரை யாரென்றே தெரியாது என்று சொல்லி மறுதளித்தவன் தான். பவுல் கிறிஸ்துவ சபைகளை அழித்து துன்பப்படுத்தினவன் தான். இவர்கள் இனி லாயக்கில்லை என்று இயேசு ஒருபோதும் தள்ளிவிடவில்லை. இவர்களெல்லாம் தள்ளிவிடுறதுக்கு ஏராளமான காரணங்கள் உண்டு, ஆனால் தள்ளிவிடவே இல்லை. உன்னை ஒழுங்காக இருங்கள் என்று சொல்லவும் இல்லை. முழு அன்பை காட்டினார். தமது அன்பை முழுவதையும் காட்டினார். அந்த அன்பிற்கு முன்பாக அவர்களால் கீழ்ப்படியாமல் இருக்க முடியவில்லை. கீழ்ப்படிந்தார்கள், விசுவாசித்தார்கள், சொன்னதை செய்தார்கள். இவர்கள் வேலை இவ்வளவுதான். கர்த்தரோ கிரியை செய்து தனது வசனத்தை உறுதிப்படுத்தினார். அவர்கள் என்ன சொன்னார்களோ தான் சொன்ன வார்த்தையைத்தான், அவர் சொன்ன வார்த்தையைத்தான் இவர்கள் சொன்னார்கள். அந்த வார்த்தையை கிரியையாக நடப்பித்து அதை உறுதிப்படுத்தினார். அதை அவர்தான் செய்ய முடியும். சுகம் உண்டாவதாக என்று விசுவாசத்தோடு அன்போடு நாம் ஜெபிக்கலாம். சுகத்தை கொடுக்கிறவர் அவர்தான். அவர் தமது வாக்கை ஒரு நாளும் அலட்சியப்படுத்துவதே இல்லை. அதை நிறைவேற்றுவதிலேயே குறியாக இருப்பவர். வார்த்தையில் உண்மையுள்ளவர். சொன்னேன் நிறைவேற்றுவேன், திட்டம் பண்ணினேன் செய்து முடிப்பேன் என்று பிரகடனப்படுத்தி அப்படியே செய்து முடிக்கிறவர். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளை ஒழிந்து போவதில்லை என்கிறார் மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. நாம் தவறுவர்கள்தான், தவறினவர்கள்தான். அதையே நினைத்து கொண்டு நான் லாயக்கில்லை, எனக்கெல்லாம் கர்த்தர் செய்ய மாட்டார், அவ்வளவு பக்தி இல்லை, ஞானம் இல்லை, விவேகம் இல்லை, செயலாற்றும் திறன் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று பட்டியலிட்டு கொண்டு உங்களுக்குள்ளேயே நீங்களே மார்க்கு போட்டுக்கொண்டு ஃபெயிலாகிவிட்டோம் என்று பின்வாங்கி போகாதீர்கள். பிசாசின் அற்புத தந்திரங்கள் இது ஒன்று. நம்மிடம் எதுவும் இல்லை என்றாலும் எல்லாம் உள்ள அவரோடு ஒட்டிக்கொள்வோம்.
நாம் கொடிகள், அவர் செடி. ஒட்டிக்கொண்டோம், அவர் நம்மை பூரணமாக்குவார். இதை நீங்கள் மறக்க வேண்டாம். நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் உனக்கு இந்த இந்த தகுதி வேண்டும், இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று rule number one two three என்று எங்கேயாவது சொன்னதுண்டா? இல்லைங்களே. நீ என்னோடு இரு, நிலைத்திரு, விசுவாசம் உள்ளவனாயிரு, கீழ்ப்படிந்திரு. நான் என்ன உனக்கு சொல்கிறேனோ அதுக்கு கீழ்ப்படிந்திரு. இதற்கெல்லாம் நான் உனக்கு கிருபை தருகிறேன், சும்மா சொல்லல, கிருபை தந்துதான் கேட்கிறேன் என்கிறார். கரும்பையும் கொடுத்து தின்ன கூலியும் கொடுக்கிறார். அவருடைய அன்பு அப்படிப்பட்டதுங்க. உங்களை நீங்களே சுருக்கிக் கொள்ளாதீர்கள். இன்றே அவரிடம் வாருங்கள், உங்களது வருத்தத்தை தெரிவியுங்கள். எதை செய்தாலும் அவர் மீது கொண்ட அன்பின் அடிப்படையில் செய்யுங்கள். செய்ய வேண்டுமே, செய்தால்தான் ஆசீர்வாதம் உண்டு என்று ஒரு நாளும் செய்யாதீர்கள். அப்படி செய்தால் ஒரு இன்ச்சு கூட நீங்கள் முன்னேற முடியாது. ரட்சிப்பை எதை செய்து பெற்றோம்? முழுக்க முழுக்க அன்பின் அடிப்படை, தயவு, கிருபை, மன உருக்கத்தின் அடிப்படையில் பெற்றோம். அவரது கிருபை கொடுத்தது, நம்முடைய விசுவாசம் பெற்றுக்கொண்டது. இறுதி வரை இதே காம்பினேஷன் தான். இந்த அன்பில்லா கீழ்ப்படியா இருதயத்தில் உங்கள் அன்பை ஊற்றுங்கப்பா என்று ஜெபியுங்கள். உடனே அன்பின் ஆவியானவர் நிரப்புவார். உங்களால் ஜெபிக்காமல் துதிக்காமல் இருக்க முடியாது. இதையே பிடித்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன விஷயத்தில் கீழ்ப்படியுங்கள். சின்ன சின்ன விஷயத்தில் உண்மையாயிருங்கள். அப்பொழுது தேவ சமாதானம் இருதயத்தை நிரப்பும். ஒரு சந்தோஷம் வரும். பின் பெரிய காரியங்களுக்கு நீங்கள் தாராளமாக எளிமையாக கீழ்ப்படிவீர்கள், விடமாட்டீர்கள். அன்பின் அடிப்படையில் செய்யாத எல்லாம் வீண் என்பதை பிராக்டிக்கலாக நடக்கும்போது கற்றுக்கொள்வீர்கள். எழும்பி செயல்படுங்கள். அன்பின் தகப்பன் அருகில் நிற்கிறார். தோற்றுப்போன பதினோரு சீஷர்களையும் தள்ளிவிட்டாரா? கட்டளை கொடுத்தார், செயல்பட்டார்கள். இப்போது அவர்களது உள்ளத்தில் நாம் அல்ல, அவரே கிறிஸ்துவே கிரியை நடப்பிக்கிறார், நாம் வெறும் கருவி மட்டுமே என்பதை கண்டுகொண்டார்கள். மீன் பிடித்து பிழைப்பு செய்து கொண்டிருந்த பேதுருவை கொண்டு மூவாயிரம் அவ்வாய் ஐயாயிரம் என்று ரட்சித்து ஆதி திருச்சபையை நிலைநாட்டினாரே. இயேசுவின் பெயரை சொன்னால் அற்புதங்கள் அடையாளங்கள் நடத்தினாரே. இவர்களோடு நான் இருக்கிறேன் என்பதை காட்டினாரே. அப்படி உங்களை கொண்டு செய்ய, உங்களுக்கு செய்ய, உங்களுக்கு உள்ளே செய்ய அவர் ஆர்வம் உள்ளவராயிருக்கிறார். அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளுவதே இல்லை. ஆகாது என்று மனிதர்கள் தள்ளினால் அதை எடுத்து கட்டிடத்திற்கு மூளைக்கல்லாக வைப்பார். உங்களை பற்றித்தான் பேசுகிறார். பழைய வேலை சிந்திக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நினைக்க வேண்டாம். இன்றே கர்த்தர் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் செய்ய, புதிய காரியம் செய்ய இறங்கிவிட்டார். நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அவருக்கு முதலிடம் கொடுங்கள். அவரது வாழ்வில் ஃபோக்கஸாக வையுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏதாவது நடந்தால் ஏதாவது நடந்தால் நம்புவதற்கு ஏதுவாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று ஒழித்துவிட்டு அப்படி சொல்லாதீர்கள். என் தகப்பன் என்னோடு இருக்கிறார், அதுவே எனக்கு போதும். அவரது பிரசன்னம் எனக்கு சகலத்தையும் கற்றுக் கொடுக்கும், உணர்த்தும். நான் அவரோடு ஆனந்தமாக இருப்பேன். சகலத்தையும் கல்வாரி எனக்காக செய்து முடித்து விட்டார். அதை எடுத்து ஒன்றொன்றாக என் வாழ்வில் நிறைவேற்றி கொண்டு வருகிறார் என்று நினைத்த மாத்திரத்திலேயே ஆனந்தம் பொங்குமுங்க. இதை அனுபவியுங்கள். மற்றதெல்லாம் உங்களை தேடி வரும், நிச்சயமாய் வரும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம்.
அப்பா, முதலாவது உம்மை தேடுவேன், உம்மையே பார்ப்பேன், உம்மையே நம்புவேன், உம்மோடு ஆனந்தமாயிருப்பேன். இதுவே என் பலன், இதுவே நான் அடையப் போகும் உயர்வுக்கு அடையாளம். இன்றே புதிய ஆரம்பம். பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. என் வாழ்வில், என் உள்ளத்தில் எல்லாம் புதிதாயின. விசுவாசிக்கிறேன் தகப்பனே, இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.